வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு அஷ்டமா சித்து, அதாவது அஷ்டகர்ம சித்துக்கள் என்று சொல்லக்கூடிய அட்டமாதி சித்துகள். அதாவது சித்துக்களிலே சித்திகள் என்பது வேறு, சித்துகள் என்பது வேறு. சித்துகள் என்பது வசியம், மோகனம், ஆக்ரஷ்ணம், தம்பனம், உச்சாடனம், பேதனம், மாரணம் என்று சொல்லக்கூடிய அந்த அஷ்ட கர்மங்களை, அஷ்ட கர்ம செயல்களை சித்துகள் என்று கூறுகிறோம். சித்திகள் சித்திகள் என்பது அனிமம், மகிமம், லகிமம், கரிமம், ஈசத்துவம், வசித்துவம், பரகாய பிரவேசம் போன்ற இந்த செயல்களை அட்டமா சித்திகள் என்று கூறுகிறோம். ஆக இந்த சித்திகளை பெற்றவர்கள்தான் மாபெரும் ஞானிகளாகவும் சித்தர்களாகவும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த அஷ்ட கர்மங்களை செய்யக்கூடியவர்கள் சாதாரண நிலையில் இருக்கக்கூடியவர்களாக, மாந்திரிகர்களாக, தாந்திரிகர்களாக இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த செயல்களை செய்ய முடியும். ஆக நாம் இங்கே காணவிருப்பது அகத்தியர் அருளிய ஒரு மந்திர பிரயோகம். இந்த மந்திர பிரயோகமானது இந்த அட்டமா சித்திகள் என்று சொல்லக்கூடிய அந்த சித்திகளையும் அஷ்ட கர்மங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கர்மங்களையும் இன்னும் அநேக விஷயங்களை நாம் பெறுவதற்குண்டான ஒரு ஒப்பற்ற மந்திர தோத்திரத்தை பார்ப்போம். அதற்குண்டான பாடலை முதலில் பார்ப்போம். ஆதிமயமாய் விலங்கு மந்திர தோத்திரம் அறிவோம் ஓம் என்றன் அருட்கண் சாத்தி. அதாவது அருட்கண் என்பது நம்முடைய நெற்றிக்கண் தான் அருட்கண். அதற்கு பல பெயர்கள் இருக்கிறது. ஆகவே அறிவோம் ஓம் என்ற அருட்கண் சாத்தி இந்த மந்திரத்தை கூறி, அருட்கண் என்றால் நெற்றியினுடைய சுழுமுனையில் நம்முடைய எண்ணத்தை நிலைநிறுத்த வேண்டும். அருட்கண் சாத்தி நீதியுடன் நேமானுட்னம் செய்து நிரஞ்சனமாம் சர்க்குருவை நீதியாக ஓதி, அதாவது நம்முடைய சர்க்குருவை மனதில் நினைத்து ஓதி இருகலை அறிந்து வாசி கொண்டு, அதாவது இடநாசி வலநாசி என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு நாசிகளையும் அறிந்து வாசி கொண்டு உண்மையுடன் சுழிமுனையில் ஓம் என்றொன்னே. ஓம் ரிங் ரிங் சிம் நசி மசி மசி சிவ சிவய நம. ஓம் உம் கிளி அங் லங் அம் சிவய நம. ஓம் வங் சிங் ரங் ரங் சிவய நம. ஓம் வயநமசி உம் உம் லங் சிவய நம. ஓம் நங் கிளி வம் ஓம் நங்கிலி நம வம் வசி வய நம. ஓம் மசி மசி சிவ சிவ நம் ஓம் அங் அங் லங் ரிங் சிவய நம. ஓம் அம் ஊம் நம் சிம் சிவ சிவாய நம ஓம். சிங் கிளி நம சிவய நம ஓம் சிவ சிவா. நசி நசி சிவய நம ஓம். மங்கிலி சிங்கி சிவ சுவய நம ஓம். மசி மசிவ மசி மசிவய மசிவய நம ஓம். ரிங் ரிங் சவ் ரிங் சிவய நம ஓம். லங் லங் ருங் ரிங் சிவய நம ஓம். லா லீ லூ லம் சிங் சிவய நம ஓம். ஓம் சிவ சிவ மந்திர தோத்திரம் தன்னை உண்மையுடன் அந்தி சந்தி உருவே செய்தால். இந்த மந்திரத்தை நாம் தினந்தோறும் அந்தி சந்தி இரண்டு வேளைகளையும் நாம் உருவே செய்தால் சிவ சிவ ரூபம் தானே. அதாவது இந்த மந்திரத்தை நாம் தொடர்ந்து அந்தி சந்தி வேளைகளில் தினந்தோறும் சொல்லி வரும் பொழுது தாமே சிவ சிவ ரூபம்தானே, அதாவது நாமே சிவரூபமாக மாறுவோம் என்பதுதான் இதனுடைய பொருள். ஆக நாமே சிவரூபமாக மாறும் பொழுது அனைத்து சித்திகளும் நமக்கு கைவரப்பெறும். அதாவது கோடான கோடி சித்திகள் எல்லாம் நமக்கு கைவரப்பெறுவோம் என்பதுதான் இந்த மந்திரத்தினுடைய உட்பொருள். ஆகவே இந்த மந்திரத்தினுடைய உட்பொருளை குருமுகம் குருமுகமாக நாம் கேட்டு அறிந்து தெரிந்து இதை தினந்தோறும் பாராயணம் செய்து வந்தால், உண்மையுடன் அந்தி சந்தி உருவே செய்தால் தாம் சிவ சிவ ரூபம் தானே யாடும் சகல கலைஞானமெல்லாம் தன்னுள் தங்கும். அதாவது ஆய கலைகள் அறுபத்தி நான்கும் நமக்குள் தங்கும், அதாவது நமக்குள் இருக்கும், நமக்குள் வரும் என்பதுதான். ஆம் சிவ சிவ யோகமருளே காணும். அதாவது சிவனுடைய யோகத்தினுடைய அருளை நாம் காண முடியும். அட்டமா சித்துகளும் ஆடலாகும். அதுதான் நான் ஏற்கனவே கூறியது. அட்டமா சித்துகள் சித்திகள் இவைகளெல்லாம் ஆடலாகும். ஓம் சிவபில்லி விசரோகமெல்லாம் ஓடுமடா மந்திர தோத்திரத்தின் சித்தே. அதாவது நாம் இதை தொடர்ந்து சொல்லி வர ஏவல் பில்லி சூன்யங்கள் துஷ்ட சக்திகள் எதிரிகள் யாராக இருந்தாலும் எவையாக இருந்தாலும் அனைத்தும் விலகி நாம் சிவரூபமாக சிவஞானத்தை சிவனுடைய யோகத்தை அந்த நிலையை நாம் எய்த முடியும். அட்டமா சித்துகள் மட்டுமல்ல ஆய கலை அறுபத்தி நான்கும் ஆட முடியும். ஆகவே இதை குருமுகமாக நாம் கேட்டு உணர்ந்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து நாம் சித்தி செய்து வர வேண்டும் அந்தி சந்தி காலங்களில். இவ்வாறு செய்தால் நாம் சிவநிலையை அடைய முடியும் என்பதுதான் அகத்தியருடைய கூற்று. ஆகவே இப்படிப்பட்ட மந்திரங்கள் எல்லாம் நமக்கு சித்தர் பெருமக்கள் அருளி இருக்கிறார்கள். ஆகவே ஏதையாவது ஒன்றை நாம் சிக்கன பிடித்து நாம் அதை கொண்டு நாம் முன்னேற வேண்டும். அதாவது அந்த முன்னேற்றம் என்பது நம்மளுடைய வாழ்வியல் முன்னேற்றமும் இல்லாமல் ஆன்மீக முன்னேற்றமாக நம்மளுடைய ஆன்மாவை முன்னேற்றுவதற்குண்டான ஒரு வழியாக இருக்க வேண்டும். ஆகவே வெறுமன உலகியல் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களின் மீது மட்டுமே நாம் நாட்டம் செலுத்துவதை காட்டிலும் ஆன்மீக நாட்டம், ஆன்ம நாட்டம் இருக்க வேண்டும். நாம் எதற்காக பிறந்தோம், இந்த ஆன்மாவினுடைய நோக்கம் என்ன, இந்த ஆன்மாவை நாம் சித்தியடை செய்வது, அதாவது பராத்மாவோடு ஐக்கியமடை செய்வது, இதற்குண்டான தேடல்களில் நாம் இறங்கி அதற்குண்டான முயற்சிகளில் இப்பொழுதே நாம் சிறுக சிறுக அந்த முயற்சிகளை செய்து வந்தால் நிச்சயம் நாம் ஒரு கட்டத்தில் இறைவனுடன் பரமாத்மாவுடன் நாம் ஒன்று கலக்க முடியும். ஆகவே அதற்காகத்தான் இந்த மந்திர தோத்திரங்கள் எல்லாம் நாம் உச்சாடனம் செய்ய வேண்டும். ஆகவே தான் அகத்தியர் பெருமான் நம் இதற்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே தான் ஆதிமயமாய் விளங்கு மந்திர தோத்திரம் அறிவோம் ஓம் என்ற அருட்கண் சாத்தி. ஆகவே நம்முடைய மனதை நம்முடைய நெற்றி சுழிமுனையில் ஒருநிலைப்படுத்த வேண்டும். எப்பொழுதுமே நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த எந்த மந்திரங்களாக இருந்தாலும், இந்த மந்திரங்கள் மட்டுமே இல்லை, எந்த மந்திரங்களையும் நம்மளுடைய நெற்றி சுழிமுனையில் நம்மளுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு அந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரங்களை நீங்கள் தொடர்ந்து உச்சாடனம் செய்து வர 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 நமக்கு அந்த மந்திர ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அந்த மந்திர ஆற்றலினால் நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் நமக்கு கிடைக்கப்பெறும். ஆகவே தான் அறிவோம் ஓம் என்ற அருட்கண் சாத்தி நீதியுடன் நேமானுஷ்டானம் செய்து, அதாவது அது என்ன நீதியோ அந்த நீதியோடு நியமானுஷ்டானம் என்றால் காலையில் எழுந்து மலசல உபாதைகளை கழித்துவிட்டு நாம் ஒரு இடத்தில் அமர்ந்து அதை நாம் செய்ய வேண்டும். இதை நிரஞ்சனமான் சத்குருவை நீதியாக என்று கூறுகிறார். அதாவது சத்குருவை நீதியாக ஓதி இரு கலையறிந்து வாசி கொண்டு என்று கூறுகிறார். ஆகவே இவ்வாறான செயல்களை நாம் தொடர்ந்து செய்து வந்தால் வாழ்வில் எண்ணற்ற பயன்களை பெற முடியும். ஆகவே ஒரு அற்புதமான ஒரு மந்திர தோத்திரம். இந்த மந்திர தோத்திரத்தில் இல்லாத மந்திரங்களே கிடையாது. ஆகவே நீங்கள் இதை அறிந்து தெரிந்து செய்து வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.